அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் பாவகம் அல்லது பதினொன்றாம் வீடு பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையினுடைய லட்சியத்தை குறிக்கக்கூடியது, நம்மளுடைய நம்பிக்கைகளை குறிக்கக்கூடியது, லாபத்தை குறிக்கக்கூடியது, உயர்வுகளை குறிக்கக்கூடியது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே அடைதலை குறிக்கக்கூடியது. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் எதுவோ அதை நூறு சதவிகிதம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த பதினொன்றாம் பாவகத்துக்கு இருக்குது. இந்த பதினொன்றாம் பாவகத்தில் என்ன கிரகங்கள் இருந்தாலும் மேக்சிமம் அதனுடைய திசைகள் நடக்கும்போது எண்பது சதவிகிதம் வந்து உயர்வை கொடுத்துருங்க. அதே மாதிரி லட்சியம்னு எடுத்துட்டோம்னா இதில் முக்கியமாக என்ன யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது. பாசிட்டிவான எண்ணங்களை விதைக்கும் போது அந்த பாசிட்டிவான அத்தனை விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இதே நெகட்டிவான எண்ணங்கள் வலுவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நெகட்டிவை நோக்கி போயிடும். அப்போ என்னென்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். அப்போ உங்கள் கையில் இருக்குது என்ன, நீங்கள் என்ன எண்ணங்களை நீங்கள் வந்து எய்மாக வச்சுக்கிறீங்களோ அது. இதில் என்னென்னா கடந்து போகும்போது சில சமயங்களை விழுந்துருவோம்னு நினச்சேங்க, அப்படியே விழுந்துட்டேங்க அப்படிங்கிறது, இன்றைக்கி என்ன வரப்போகுது அது அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். கடன் கொடுக்கும்போது இது எங்கே வரப்போகுது, கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஆக்சிலேஷன்லேயே நம்ம அதை கொடுக்கும்போது கண்டிப்பாக அது வரவே வராதுங்க. அது வந்து அன்னக்கவுண்டில் வச்சிட வேண்டியதுதான். இன்னொன்று என்ன, நம்மளோட விருப்பங்கள், அபிலாஷைகள், லட்சியங்கள், எய்மை நோக்கி போகக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடியது. இன்னொன்று என்ன அப்படின்னா இரண்டு தார யோகத்தை குறிக்கக்கூடியது. அதாவது இரண்டாவது மனைவியினால் ஏற்படக்கூடிய லாப மேன்மைகளை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த பதினொன்றாம் பாவக திசைகள் நடக்கும்போது தான் வந்து வெளிநாட்டு மனைவி, அதாவது இங்கே வந்து ஜாதி விட்டு ஜாதி அப்படிங்கிறத தாண்டி, மாநிலம் விட்டு மாநிலம் அப்படிங்கிறத தாண்டி நாடு விட்டு நாடு போய் கல்யாணம் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த பதினொன்றாம் பாவகத்தினுடைய திசைகள் நடக்கும்போது தான் சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது பத்தாம் பாவகத்துக்கு இரண்டாம் பாவகமாக வரும். அப்போது தொழில் தொழிலில் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்களை குறிக்கக்கூடியதையும் இந்த பதினொன்றாம் பாவகம் தான் நிர்ணயிக்குது. இன்னொன்று மருமகன், மருமகனுடைய ஸ்டேட்டஸ். இப்போ ஒரு கிராஸ் கால்குலேஷன் இருக்கும் இல்லைங்களா, ஒரு ஜாதகத்தை வச்சுட்டு இவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணநலன்கள் எப்படி இருக்குங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்கும் இல்லைங்களா. இதில் வந்து எதை குறிக்கும்னா பெரியப்பாவை குறிக்கும், பெரியப்பாவனுடைய தன வரவுகளை குறிக்கும், அவருடைய நிலைகளை குறிக்கக்கூடியது. அதே சமயத்தில் மருமகன்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே மாதிரி வெளிநாட்டு தொடர் தொடர்புகள், அதாவது தூரதேசங்களுக்கான எக்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்களை இது குறிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது வந்துன்னா செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதுங்க. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருந்த ஒரு ஃபேமிலி, அவருக்கு அந்த திசைகள் மாறி வரும்போது நாற்பது வயசுக்கு மேலே ஒரு பத்து வருஷத்தில் மிகப்பெரிய அளவில், அதாவது இந்த முப்பது வருஷம் கஷ்டப்பட்டதுக்கும் ஈக்குவலான அதிகப்படியான லாப மேன்மைகளை வந்து அள்ளி கொடுத்துரும். அப்போ வந்து அந்த தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது இந்த தொழில்கள் மூலமாக அந்த கொடிகட்டி பறக்கிறாங்க, ஒரு அஞ்சு வருஷத்தில் டெவலப் ஆனதாங்க இது அப்படிங்கிறதும். அதே மாதிரி ஒரு லாங்கான திசைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுக்கிரனுடைய திசை இருபது வருஷம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த லாபஸ்தானியாதிபதியாக இரு சுக்கிரன் வரும்போது அந்த இருபது வருஷமும் ஒரு சில நெகட்டிவான திசா புத்திகளில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பை வந்து அந்த திசைகள் வந்து கொடுத்துரும். இதுலேயே லாபஸ்தானத்தில் வந்து லாபஸ்தான திசையை லாபஸ்தானாதிபதி கூட இந்த நெகட்டிவான ஸ்தானங்கள் இருக்கு இல்லையா, கடன், பகை, நோய், இதை குறிக்கக்கூடிய ஆறாம் ஆறுக்குரிய கிரகமும், எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது விபத்து, வம்பு, வழக்கு, சரிவு, வீழ்ச்சி, பெரிய உச்சத்திலிருந்து கீழே விழக்கூடிய அமைப்பு, இந்த கிரகங்களும், பன்னெண்டாம் பாவகத்துக்குரிய கிரகம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா நிறைய விரயங்களை குறிக்கக்கூடியது, ஹாஸ்பிட்டலைசேஷனை குறிக்கக்கூடியது, மறைமுகமான சொத்துக்களை குறிக்கக்கூடியது அல்லது மறைமுகமான தொழில்களை குறிக்கக்கூடியது, இல்லீகலான தொழில்களை குறிக்கக்கூடியது. இதையெல்லாம் வந்து அந்த கிரகங்கள் சேர்ந்து பதினொன்றாம் பாவகத்திலிருந்து நடத்தும் போது என்னென்னா இந்த இந்த இதனுடைய நல்ல பலன்கள் எல்லாமே அப்படியே மாறிடும், தலைகீழாக மாறிடும். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவகத்துக்கு பதினொன்றாம் பாவகம் வந்து பன்னெண்டாம் பாவமாக வரும், லாபங்கள் எல்லாமே விரயமாக போயிடும். இத் கடந்த பல வருஷங்களாக உழைச்சி சேர்த்து வச்ச விஷயங்கள் எல்லாம் வந்து ஓவர் நைட்டில் நம்ம எடுக்கிற தவறான முடிவுகள்னால காணாமல் போகக்கூடிய விஷயங்கள், பெரிய அளவில் அடி வாங்கி சோர்ந்து உட்காரக்கூடிய விஷயங்களையும் இது கொடுக்கும். அப்போ என்ன அப்படின்னா பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது அந்த திசை நடக்கும்போது நம்மளுடைய எண்ணங்களை சீர்படுத்திட்டு நம்மளுடைய எண்ணங்களை ஸ்ட்ராங்காக வச்சுட்டு ஒரு பேராசை இல்லாத நேர்மையான வழியில் நம்ம பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொன்னோம் சொன்னால் அதில் வந்து நூறு சதவீதம் சக்ஸஸ் கொடுக்கும். கெட்ட கிரகங்கள் இருக்குது அப்படின்னாலுமே கூட அந்த நேர்மையை நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், லாபங்கள் வரும். அதில் ஒரு முழு அளவும் நம்மளுக்கு பயன்படாமல் போனாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு பயன்களை தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பாவகங்கள் பதினொன்றாம் பாவகம் கெட்டு போகும்போது இந்த சிறைப்படுதல், மந்திர உபதேசங்கள், மந்திர உபதேசங்களையே வந்து விரிவுபடுத்துதல், வெளிநாடுகளில் போய் பூஜை புனஸ்காரங்கள், மந்திர சாஸ்திரங்களை வந்து பயன்படுத்துதல், அதன் மூலமாக பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் போய் சிறைப்படுதல் அப்படிங்கிறதும் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா நெகட்டிவான திசைகள் சமய திசைகளில் நெகட்டிவான விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக வெளிநாட்டில் சிறைப்படுதல் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுத்துருங்க.
அப்போது கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், அந்த சொல்வதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி என்ன நினைக்கிறோமோ அதை அள்ளி கொடுக்கக்கூடிய, அதாவது பாரபட்சம் இல்லை, உனக்கு என்ன வேணும் நீங்கள் கேட்குறீங்களோ அது வந்து பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும், நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவான விஷயங்களையும் கொடுக்கும். அப்போ இதில் நம்ம மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல மெடிடேஷன், நல்ல எண்ணங்கள், நல்ல நட்பு, நல்ல உறவு, நம்மளை சுற்றி வந்து பாசிட்டிவான சிந்தனை உள்ள மனிதர்கள், உயர்வான எண்ணங்கள், இதை எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப சிறப்பாக அமையும். அதே சமயத்தில் ரொம்ப சோர்வை கொடுக்கக்கூடிய விஷயம், அதாவது நம்ம குறுக்கு புத்தியில் யோசிக்கிறது, ஷார்ட்கட்டில் போய் நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம், சட்டத்திற்கும் புறம்பா நேர்மைக்கு புறம்பா நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து தலைகீழாக சரிச்சு விட்டுரும். அப்போது அந்த நம்ம பழகக்கூடிய மனிதர்கள் இருக்காங்களே, அந்த கம்யூனிகேஷன் எல்லாம் குறிக்கக்கூடியது அந்த உறவுகள், வெளி நட்பு, ரொம்ப டீப்பான ஃப்ரெண்ட் இருப்பாங்களா, எல்லாத்தையும் எல்லாத்திட்டையும் பகிர்ந்துக்க மாட்டோம், ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு இருப்போம் இல்லையா, ஒரு ரகசியமான உறவுகள், எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி உறவுகள் எல்லாமே வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய அமைப்பு இதில் இருக்குது. அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட வந்து இந்த எனர்ஜி ராபரின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய எல்லா எனர்ஜியுமே வந்து புடுங்கிறது, உறிஞ்சிடுறது, அந்த மாதிரியான மக்கள்கிட்ட இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக விலகி இருக்கணும். அப்போது பாசிட்டிவான சிந்தனைகள், நேர்மையான மனிதர்கள், நல்ல நட்பு, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உறவுகள், உயர்ந்த லட்சியங்கள், நியாயமான நேர்மையான ஆசைகள். ஆசைப்படுறதுக்கு எந்த கண்ட்ரோலும் கிடையாது. அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி படிப்பு சம்மந்தமானதாக இருந்தாலும் சரி, உடல்நல ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதில் அனைத்திலுமே வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பாசிட்டிவான சிந்தனைகளை கொண்டு நம்ம வாழ்க்கை நம்ம கையில் அப்படிங்கிறத இந்த பதினொன்றாம் பாவகம், பதினொன்றாம் பாவக திசை அப்படிங்கிறது நம்மளுக்கு நிரூபிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும், சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புலையும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.